விஜயுடைய அடுத்து சார், சுற்றுப்பயணம்லாம் அவங்க வந்து ஷெட்யூல் பண்ணிட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்களா?
சனிக்கிழமை சனிக்கிழமை இல்லை, சி கூட்டம் வருது, எனர்ஜி இருக்குது, எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் பொசிஷன் கிளாரிட்டி இன்னும் வரல. ஒரு ஒரு விஷயத்துலையும் அவங்களோட நிலைப்பாடு என்னன்றது தெரியல. இது சும்மா ரெண்டு கட்சியை மையப்படுத்தி அவங்க எதிர்ப்பு அரசியல் பண்ணுறாங்க. பாஜக மத்தியில் ஆட்சி பண்ணுறாங்க, திமுக தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுறாங்க. அது எதிர்த்து அதான் ஒரு நேச்சுரலாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பித்தா எப்பவுமே ரூலிங் பார்ட்டிக்கு அகேன்ஸ்டாக தான் பண்ணணும், அது பண்ணுறாங்க. பட் ஆனால் ஸ்பெசிஃபிக்ஸுக்கு இன்னும் வரவே இல்லை. எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்ஸும் எனக்கு தெரியாது. அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, அவங்களுடைய பொசிஷன் என்ன. சிலதெல்லாம் வந்து அவங்களுடைய இது கொஞ்சம் கொஞ்சம் அமெச்சூரிஸாக இருக்குது. அவங்க சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் அமெச்சூரிஸாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கச்சத்தீவை கொடுத்துட்டாக்க மீனவர் பிரச்சனை தீர்ந்துடும். அதை பற்றி படிச்சிருக்கணும். கச்சத்தீவு என்ன சர்க்கம்ஸ்டான்சஸில் கொடுக்கப்பட்டது, கச்சத்தீவு எவ்வளோ பெருசு, இருக்கிறதே ஒன்றரை கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் அது. அதுக்கும் மீனவர் பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. மீனவர் பிரச்சனை is a completely different issue. அதனால் சிலதெல்லாம் அவங்க அமெச்சூரிஸாக இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன மாதிரி அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, என்ன ஒரு பொசிஷன் எடுக்க போகிறாங்கங்கிறது எனக்கு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஜிஎஸ்டி கட் நடந்திருக்கு, அதை வந்து வரவேற்கிறாங்களா? அப்போனாக்க ஸ்டேட்டுடைய ஷேர் குறையும், அதுக்கு அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்ஸுக்கும் இன்னும் வரல. நான் இன்னும் பத்திரிகையை சந்திக்கலை. மீட்டிங்கில் பேசும்பொழுது கூட ஒரு ஜென்ரலாக ஒரு மேடை அந்த அந்த கூட்டம் ரசிக்கிற அளவுக்கு ஒரு இருக்க ஒழிய ஒரு நியூட்ரலான பர்சனை போய் தொடர அளவுக்கு இன்னும் போய் பேச்சு சேரலை. அப்புறம் என்ன பொசிஷன் இப்போ எது இப்போ வந்து இவங்க மாற்றம் வேணும்னு சொல்கிறாங்க. மாற்றத்துக்கு தான் இவங்க வந்து அரசியல் கட்சி. என்ன மாதிரி மாற்றம் கொண்டு வர போகிறாங்க? இவங்க என்ன சொல்ல போகிறாங்க? இப்போ என்ன இப்போ என்ன என்ன ஏதாவது கல்வி முறையில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்களா? இல்லை நிர்வாகத்தில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்களா? இல்லை தொழிலில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்களா? எதில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்க? அவருக்கு பதிலாக நான் வரப்போகிறேன், அவரோட நான் நல்லவன் அப்படின்னு தான் சொல்கிறீங்களே ஒழிய நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ்க்கு இன்னும் வரவே இல்லை. அந்த ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ்க்கு வராத வரைக்கும் நான் எப்படி நம்ம வந்து அது சொல்கிறது வந்து இது டேக் ஆஃப் ஆகுதா இல்லையான்னு. டூர் பண்ண போகிறாங்க. டூர்லேயும் அவங்களுடைய டூர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது ஒன்றும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். அது சில சமயம் ஆர்கனைசேஷனெல்லாம் அந்த அந்த பர்சனாலிட்டிக்கு அப்படி சாட்டர்டே மட்டும் போனால் போதும். அதுவும் இதே மாதிரி இந்த மேடையில் போய் ஒரு ஒன் ஒரு ஒரு half an hour one hour ஒரு பஞ்ச் டைலாக் மட்டும் பேசுவாங்களா, இல்லை ஒரு ஒரு ஊர்லேயும் போய் ஸ்பெசிஃபிக் இஷ்யூ பேசுவாங்களான்னு எனக்கு சொல்ல தெரியல. அந்த ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ் பேசாத வரைக்கும் அவங்க வந்து அவங்க ரசிகர் கூட்டத்தை தாண்ட முடியாது. ரசிகர் கூட்டம் பெருசாக இருக்குது. அந்த அந்த அரசியல் கட்சிகள் மீது ஒரு ஒரு எனக்கு பிடிக்கல, ஒரு அப்பத்தட்டிக்காக இருக்கிறவங்க கூட்டத்தான் இருக்கலாம். ஆனால் சீரியஸாக பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க, சீரியஸாக இஷ்யூஸ் கவர்மெண்ட்டுக்காக ஓட் பண்ணுறவங்கள க கவர முடியுமா நான் இன்னும் சொல்ல தெரியல. ஏன்னா அவங்க இன்னும் ஒன்றும் சொல்லவும் இல்லையே. அது அது அவங்கள அவங்களெல்லாம் இவங்க ஈர்க்கிறதுக்கு ஒன்றும் சொல்லவே இல்லையே மாதிரி.